ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போது ஒரு 2 வாரத்துக்கு உள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன் எடை போட்டு. இப்போது என் வெயிட் எவ்வளோ ஏறியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தீவனம் முறையில் வளர்த்துறதுல வெயிட்டு கூடுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் ஒத்துக்கிறேன். மற்ற குட்டிகள்லாம் ஏறுதோ ஏறலையோ அதை பற்றி தெரியல. ஆனால் அந்த இருக்கிறதுலையே குட்டி குட்டி இருக்கார் பார்த்தீங்களா, அந்த செல்லக்குட்டி ஆட்டுக்குட்டி, அவர் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து அப்போ இருந்ததுலேருந்து இப்போவும் ஏறி இருக்கிறாரு. எவ்வளோ ஏறி இருக்கிறாருன்னா, போன தடவை 15,700 அந்த மாதிரி இருந்தார். இந்த தடவை 17,800 இருக்கிறாரு. எப்படியும் வந்து 20 கிலோ தொற்றுவார் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடிக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா 25, 26, 29, 30 இந்த மாதிரி ஒரு 7-8 குட்டிகள் எடை போட்டு பார்த்தோம்.
ஒருதாடி குட்டி. அணில்
எல்லாமே ஒவ்வொரு ரேஷியோவில் இருக்குது. மேக்ஸிமம் அதிகபட்சம் 3 ரேஷியோலையுமே சொல்லாங்க.
என்னடா அவனா மாதிரியே தான் இருக்கிற, அதே அளவு தான் இருக்கு.
ஒரு 25, 30, அப்புறம் ஒரு 20, 22க்குள்ளேயும் இருக்குது.
டேய் ஆமா, இருந்தாலும் அது குட்டி தானே, அதை விட குட்டி.
20லேருந்து 30க்குள்ளே இருக்குதுங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பேட்ச் பார்த்திங்கன்னா சாதாரணமாக வாங்கி அதை பற்றி என்ன புரிதலுமே இல்லாமல் வாங்கி கொடுத்துட்டோம்.
இந்த வெள்ளை குட்டி பாரு.
இந்த பேட்ச்லேயும் பெரிய அளவில் புரிதல் இல்லை அப்படின்னாலும் உங்களோட இன்ட்ராக்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து இப்போது இந்த டைமில் கொடுத்தா கரெக்டாக எந்த பக்ரீத்லேருந்து முன்னாடி எவ்வளோ நாளில் கொடுத்தா பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஒரு சஜஷன் சொன்னிங்கன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
அணிலையும் அதே எல்லாம் அதே அளவு.
ஏன்னா பக்ரீத்லேருந்து 15 நாளைக்கு முன்னாடி கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறோம். அப்படியே கொடுத்தாலும் ஆடுகள் கணக்கில் கொடுக்கலாமா, இல்லை கிலோ கணக்கில் கொடுக்கலாமா, தனித்தனி ஆடுகளாக பிரித்து கொடுக்கலாமா அப்படிங்கிறதையும் ஒரு சஜஷனாக சொன்னிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.